வாங்க, இதுதான் கேரளா. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ கேரளாவுக்கு நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். கேரளாவில் இறங்கிட்டோம். இப்போ வந்துட்டு ஆட்டோ பிடிச்சி இப்போ வீட்டுக்கு போக போகிறோம். வழியெல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
எல்லோ கலர் எடுத்துட்டீங்களா?
ஆ ஆ அதான் அதில் கவரில் இருக்கு.
எல்லோ கலர் தொப்பி. அது போட்டுக்கோ. ஆ.
வா குட்டி பையன் வா.
എന്തൊക്കെ കാട്ടിന്
ஆ போ. இது ஒட்டப்பாலம் ஜங்ஷன். இங்கே தான் நமக்கு வந்து ட்ரெயின் டிக்கெட் எடுத்துருந்தாங்க. இங்கேருந்து இப்போ வெளியில் போயிட்டு ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு போக போகிறோம். ஜங்ஷன் இல்லையா, அதான் பெருசாக இருக்குது. நாங்கள் இறங்கினதுமே ஆட்டோ அண்ணா வந்துட்டாங்க. ஸோ பேசிட்டு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். என்ட்ரன்ஸ் வந்தாச்சு. நம்ம கேரளாவை பார்த்துக்கோங்க. ஒட்டப்பாலம். இந்த அண்ணா நல்லா அண்ணா பேசி சூப்பராக பேசி வந்துட்டாங்க. அவரோட பேரக்கட்டுக்கும் கொஞ்சம் உடம்பு சரியில்லையா, அதை பற்றி ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. பையனுக்கு குல்லா போட்டு விடுங்க, ஏன்னா அங்கே பனியாக இருக்கா அதனால் சொன்னார். ஆட்டோவில் தான் இப்போ நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம்.
അവിടെ നല്ല തണുപ്പായിരുന്നു.
ആ, ഇവിടെ തണുപ്പുണ്ട്.
ചെന്നൈയില് പകലും തണുപ്പാണ്. ഇവിടെ നല്ല ചൂടല്ലേ പകല്?
പകല് ലേറ്റായി ചൂട്, പുലർച്ചെ നല്ല തണുപ്പാണ്.
ഇവിടെ പകലും രാവും പകലും നല്ല തണുപ്പാണ്.
எங்களுக்கும் இது புதுசு, ஒட்டப்பாலத்தில் இந்த ரூட்டெல்லாம் பார்க்குறது. ஒட்டப்பாலம் ஆனால் வந்திருக்கோம், ஆனால் இங்கெல்லாம் போனது கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைம். அதனால் நாங்களும் இதெல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் பாருங்கள் எப்படி இருக்குது கேரளா, அந்த வீடு, ரோடு, அங்கே வர வண்டிங்க எல்லாரும் பாருங்கள். காலையிலே காலியாக தான் இருந்துச்சு. காலையிலனா ஒரு மணி பத்து இருக்கும் அந்த டைமு தான். அதான் அண்ணா வந்து அவ்வளோ ஸ்பீடாக ஓட்டிகிட்டு போகிறாங்க. ரோடு பாருங்கள் எவ்வளோ காலியாக இருக்குது சொல்லிட்டு. டிராஃபிக்கே அவ்வளோவா இல்லை. ஆனால் எங்கள் ஏரியாவுக்கு போனோடனே நாங்கள் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டோம். இங்கெல்லாம் அவ்வளோவா டிராஃபிக்கே இல்லை, காலியாக இருந்துச்சு ரோடு. ஆக்சுவலி இனிமேல் நல்லா இருக்கும். ஏன்னா இது மலைக்கு கீழே தானே இருக்குது இடம்லாம். ஸோ ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, இயற்கையோடு சூப்பராக இருக்கும். ரெண்டு சைடுமே வந்துட்டு மலை இருக்குது, விவசாய நில பூமி.
போக போக சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த வளைவு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு வளைஞ்செல்லாம் போகும். வந்துருச்சு நான் நினச்ச இடம். பாருங்க, மலை இருக்குங்களா, அதுக்கு கீழே தான் போயிட்டு இருக்கோம் நம்ம. மலைக்கு மேலெல்லாம் வீடு இருக்கு. வந்துட்டோம் நம்ம வீட்டாண்ட. கேட்டு இது கேட்டு போட்டிருக்காங்க. ட்ரெயின் போகுதுங்களா, அதனால் கேட் போட்டு வச்சுருக்காங்க. நம்ம நின்றுட்டுருக்கோம். இங்கே நிறைய டிராஃபிக் இருக்கும். இந்த ட்ரெயின் போனதுக்கப்புறம் தான் கேட் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளால் மூவ் ஆன் பண்ண முடியும். கேட்டாண்ட வந்திருக்கோம். அதாவது வீடு பக்கத்தில் தான் இது. பாப்பாவுக்கு இங்கே தான் நான் வந்துட்டு இன்ஜெக்ஷன்லாம் போட்டுட்டு சுகர் டெஸ்ட்டு, இந்த தைராய்டு டெஸ்ட்டெல்லாம் இங்கே தான் வந்துட்டு பண்ணிட்டு போனேன். கேட் எடுத்துட்டாங்க. இப்போ நம்ம போயிடலாம். இதை தெரியுதுங்களா? இங்கே தான் ட்ரெயின் போச்சு. இந்த இடம் தான் கேட்டு போட்டிருந்தாங்க. இப்போ எடுத்துட்டாங்க. நம்ம போகிறோம் அந்த வழியாக தான். எப்போவுமே இது வந்து இங்கே ஒரு பிரச்சனை நமக்கு. காலையில் கிளம்பும்போது ட்ரெயின் போகும், கேட் போட்டுருவாங்கன்னு பார்த்து அந்த டைமுக்கு தான் நாங்கள் எல்லாருமே கிளம்புவோம். கிராமத்தில் இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஷார்ட் ரூட் பூந்துட்டோம் நாங்கள். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வீட்டுக்கு போயிடுவோம். ஆட்டோவில் கரெக்டாக இங்கேருந்து ரெண்டு நிமிஷம் தான் ஆட்டோவில் போனால்.
ആ ആ റോഡ് കേരള.
ரோடு கொஞ்சம் மோசமாக தான் இருக்கும், குண்டு குழியுமா நம்ம வீட்டாண்டெல்லாம். கொரோனாவில் அப்படி பண்ணிட்டாங்க, இப்போ வரைக்கும் சரி பண்ணலை.
ആ കേറ്റത്തിന് ലെഫ്റ്റ് കണ്ണാടി ഇട്ടിട്ടുണ്ടാവും ശരി.
மசூதி இங்கே நம்ம ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முஸ்லீம்ஸ் தான் இருப்பாங்க. எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு தான், ஆனால் இங்கே அதிகமாக இருக்கிறது முஸ்லீம்ஸ் தான். குளம் இங்கே பசங்களாம் நீச்சல் கற்றுக்க வருவாங்க. பெரிய ஆலமரம், பஞ்சாயத்து மரம்னு நினைக்கிறேன்.
റോഡ് രക്ഷയില്ല. ഞാനിത് കൂടെ ഇതിന് മുന്നേ കൊറോണ മുന്നേ വരുമ്പോൾ തന്നെ പൈപ്പിന്റെ ലൈന് മാത്രമല്ല, റോഡ് മോശം. കൊറോണ മുമ്പ് ഈ റോഡിട്ടാണ് രണ്ടായിരത്തി പത്തൊൻപതില് ഈ ഒരു.
கிரவுண்டு எங்கள் மூத்தார் பையன் இங்கே தான் கிரிக்கெட் விளையாடிட்டு இருப்பார். நம்ம ஏரியாவில் என்ட்ரி ஆகிட்டோம். இப்போ உள்ளே வரோமா, எங்கள் மச்சினர் வீடு. இப்போ தீபாவளிக்கு வீட்டுக்கு வந்துருந்தாங்கல்ல, அவரோட வீடு தான் இது. இது சிங்கிளாக இறக்கிருக்காங்க பாருங்கள். இது எங்கள் மச்சினோட வீடு, கட்டிட்டு இருக்காரு இப்போ. எங்கள் சின்ன மாமியார் வீடு வந்துருச்சு. லெஃப்ட் சைடில் இருக்கு பாருங்க எங்கள் சின்ன மாமியார் வீடு. நிறைய பேர் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க மாமியார் வீட்டை.
ആ.
வீட்டுக்கு வந்துட்டோம். உள்ளே போக வேண்டியது தான்.
നടന്നു വരില്ലേ?
தரவாடு வீடு வந்தாச்சு. கேரளாவுக்கு வந்து ஒரு குட்டி தூக்கம் போட்டாச்சு. செம்ம டயர்டு. சித்தி பாருங்க, மோர் மிளகா, நெல், கோதுமை, குருமிளகு. பூ விட்டுருக்கு. ட்ரம்மில் தண்ணி வச்சுருக்காங்க. கார்பரேஷன்லேருந்து வர தண்ணி பிடிச்சி வச்சுருக்காங்க. மாங்காய் நிறைய கொடுத்துருக்கு. ஒன்று பறித்து சாப்பிட்டு பார்க்கணும். இப்போ வரைக்கும் இந்த மரத்தில் நிறைய மாங்காய் காய்ச்சிருக்கு. ஆனால் நான் மட்டும் பறித்தது கிடையாது. தரவாடு வீடு எப்படி இருக்கு சொல்லுங்கள். நானும் இன்னும் உள்ளே போயெல்லாம் பார்க்கவே இல்லை. வந்து சாப்பிட்டு படுத்தது தான். செம்ம டயர்டில். எங்கள் மாமியார் வீடு அங்கே இருக்குது. மூணாவது மாமியார் வீடு, அது கார்னர் இருக்குது நாலாவது மாமியார் வீடு. இது எங்கள் சின்ன மாமியார் வீடு. சூட்கேஸ்லாம் இன்னும் வெளியிலே தான் இருக்குது. ஸோ இன்னும் உள்ளே என்டர் ஆகலை. ஆகிட்டு என்னதான் சொல்லுறேன் நான்.